ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான பாலா கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். இது நார்த் இந்தியன் ஸ்டைலில் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தியோடையும் சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக செய்கிற மாதிரி இல்லாமல் பாலாக்கை இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. இப்போ இந்த டேஸ்டியான பாலாக் கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு கட் அளவுக்கு பாலாக்கு வந்து எடுத்திருக்கேங்க. இலையை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி கழுகி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாலாக்கை எவ்வளோ சன்னமாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கிரேவிக்கு போடும்போது சரியாக இருக்கும். இப்போ நல்லா பொடியாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாலாக்கை இந்த அளவுக்கு நல்லா பொடியாக வந்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ண பாலாக்கை தனியாக எடுத்து வச்சுருவோம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நிலக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவை ஆட் பண்ணியிருக்கேன். கடலை மாவுக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடலையையும் கடலை மாவையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி எள்ளு வந்து சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கலாங்க. எள்ளையும் சேர்த்து நல்லா சூடாகிற மாதிரி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வறுபட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. லைட்டாக நம்மளுக்கு கடலை மாவோட வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்தாலே போதும். இப்போ இதை வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடானோடனே 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 6-7 பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. பூண்டையும் பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாலாக்கீரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கீரையையும் ஆட் பண்ணிட்டு இதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு மட்டும் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். நமக்கு கீரை நல்லா வெந்து வரட்டும். கீரையிலேருந்தே நல்லா தண்ணி விடும். அதனால தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்த்தாம கீரையில் இருக்கிற தண்ணி வச்சு நம்ம கீரையை வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, கீரை வந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சிருந்தேன். கீரை நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரட்டும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும், இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னொரு கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் நல்லா சூடானோடனே ஒரு டீஸ்பூன் போல் பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி மல்லி விதை வந்து எடுத்திருக்கேன். மல்லி விதையை இந்த மாதிரி கையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணும்போது வாசமாக நல்லா இருக்கும். இதுலேயே அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேங்க. மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இதுலேயே ஒரு 10-12 பூண்டை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுலேயே ஒரு அரை இன்ச் இருக்கிற மாதிரி இஞ்சி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்க, தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நிலக்கடலை பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பவுடரையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இதுலேயே ஒரு 2 கப் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தண்ணி சேர்த்துனோடனே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்க, தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ இதுலேயே நம்ம வதக்கி வச்சிருக்கிற கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற கீரையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இந்த டைமிங்கில் உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம கீரைக்கும் உப்பு சேர்த்துருக்கோம், அதே மாதிரி வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கீரையை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் அப்படியே கொதி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, கீரை நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ அவ்வளோதான், ஸ்டவ்ல இருந்து இறக்கிடுவோம். இப்போ இதுக்கு கடைசியாக தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க தாளிப்பு கரண்டியில். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 7-8 பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு வந்து சேர்த்துக்கலாங்க. எள்ளு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகா பொடி வந்து சேர்த்துக்கலாம். இந்த மிளகா பொடி வந்து கலருக்காக தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பை நம்ம கீரையோட ஆட் பண்ணிடுவோம். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான பாலாக் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியோடவும் சாதத்தோடையும் வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்ல டேஸ்டியான இந்த பாலாக் கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.